மறு உலை கஞ்சி, இந்த வார்த்தையை கேட்டவங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க? மறு உலை கஞ்சி. கஞ்சி தெரியும், கஞ்சி சோறு, அது உங்க பசியை போக்கும். மறு உலை கஞ்சி, முத்து கை தூக்குறாரு. சர்வரோக நிவாரணி சகோதர சகோதரிகளே, என்ன வியாதி வரட்டும், வீட்டில் பெண்களுக்கான வியாதி, ஆண்களுக்கானது, குழந்தைக்கானது, என்ன வேணா வரட்டும், அதுக்கு என்ன மருந்து? மறு உலை கஞ்சி. காலையில டாக்டர் சொல்லிட்டாரு, சர்க்கரை ரொம்ப ஏறிடுச்சு, அதனால கூடா நட்பு கேடாய் விளையும்னு அரிசியை தவிர்த்து விட்டேன், நீ சீக்கிரம் செத்து போயிடுவ. ஒரு இயற்கை மருத்துவரா நான் பதிவு பண்றேன் ஆனந்தமா. Without rice you can't live. அரிசி இல்லாத வாழ்க்கை அதோகதி. எந்த அரிசி திங்கணும் தெரியல, அரிசியோட எதை சேர்த்து திங்கணும் தெரியல. இந்த அரங்கில் நான் அரிசியும் அரிசியுடன் சேர்ந்து விளையும் பொருட்களை மட்டும் உண்கின்றேன். அந்நிய தேசத்து உணவான கோதுமையையோ இன்னும் சில பொருட்களையோ நான் உண்ணவில்லை என்பவர்கள் யாராச்சும் ஒருவர் இருப்பீர்களா? கை தூக்குங்க. ஐயா ஏந்திரிங்க ஐயா. கோதுமையை சாப்பிடுறது இல்லையா? அப்படியா? எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் அவருக்கு தரலாம். இந்த விழா வெற்றி அடையுது. இங்க வேற ஒரு ஐயா. இதுக்கு என்ன பண்ணிருந்தா இந்த நெல் திருவிழா நல்லதுன்னு நான் சொல்றேன்னா, அத்தனை பேரும் ஏந்திரிச்சிருந்தீங்கன்னா, சார் நாங்க வந்து கோதுமையை தவிர்த்துட்டோம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா மகிழ்ச்சி. படிக்கிறது ராமாயணம், பேசுறது நெல்லு திருவிழா, திங்கிறது பூரா கோதுமை, சப்பாத்தி, பரோட்டா, கேக்கு, பிஸ்கட்டு. எங்க